பழனி முருகனின் 6 அலங்காரங்கள் மற்றும் பஞ்சாமிர்தம் அல்லாமல் மற்ற நெய்வேத்தியங்களை பார்க்கலாம். காலையில் விழா பூஜை, சாது சந்நியாசி அலங்காரம், சர்க்கரை பொங்கல், சுத்த அன்னம், பாகற்காய் கூட்டு. இரண்டாவது வேடர் அலங்காரம், இதற்கு சம்பா சாதம் மற்றும் ரொட்டி படைக்கிறாங்க. மூன்றாவது காலசந்தி பூஜை, பாலசுப்ரமணிய அலங்காரத்தில் இருப்பார், இதுக்கு வெண்பொங்கல் படைக்கிறாங்க. நான்காவதாக உச்சிக்கால பூஜை, வைதிக்கால் அலங்காரம், அன்னம், தயிர் சாதம், பால் பாயாசம், புளி சாதம் படைக்கிறாங்க. ஐந்தாவதாக சாயரட்ச பூஜை, ராஜ அலங்காரம், கருப்பு கொண்டை சுண்டல் படைக்கிறாங்க மற்றும் சர்க்கரை பொங்கல் படைக்கிறாங்க. ஆறாவதாக ராக்கால பூஜை, இதுதான் புஷ்ப அலங்காரத்தில் இருப்பார். இதுக்கு அன்னம், அப்பம், முறுக்கெல்லாம் நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. நீங்கள் இதில் எந்த அலங்காரத்தில் பழனி முருகனை தரிசனம் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.